ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான மூலிகை வந்து பார்த்திங்கன்னா பற்படாகம். ஸோ இந்த பற்படாகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தாவரவியல் பேர் வந்து மொலுகோ செவியானா, தமிழில் துரான்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆயுர்வேத சித்தா பாரம்பரிய மருத்துவத்தில் நிறைய நோய்களை குறைபாடுகளை சரி செய்ய உதவுகிறது. இது குறிப்பாக உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்கிறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிக தாகம், நம்ம வறட்சினால அதிக தாகம் எடுக்கிறதுனா ஸோ இந்த மூலிகை வந்து சிறப்பான மருந்து. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஷ காய்ச்சல், குரோனிக் ஃபீவர்னு சொல்லுவாங்களா ஆங்கிலத்தில், என்னென்னா Coranaன்னு சொல்லுவாங்க, Corona, Chickengunia, Dengu, இது மாதிரி காய்ச்சலை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வந்து இதுதாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன வேறு நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குன்னா, நமக்கு பொதுவாகவே உடலில் வந்து வாதம், பித்தம், கபம் 3 தோஷம்னு சொல்லுவாங்க. பித்தம் அதிகமான என்னாகும், தலை சுற்றல் வரும், மயக்கம் வரும், வாந்தி வரும், இந்த மஞ்சக்காமலையும் வரும். ஸோ இது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த பற்படாகம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பற்படாக மூலிகை வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கலுக்கு கூட வேறு சில மூலிகைகளோடு சேர்ந்து நம்ம இதை பயன்படுத்தலாம். கழுத்து கழலை, இதில் வந்து முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா பால்லெல்லாம் தேய்ச்சி குளிச்சிருக்கிறாங்க தலையில். என்னது இப்போ உடல் உஷ்ணத்தை குறைக்கும் இல்லையா? அப்போ உடல் உஷ்ணம் சம்மந்தமான எல்லா பிரச்சனையும், கண்ணெலாம் குளிர்ச்சி அடையும், தோலில் ஏற்படக்கூடிய சில விஷயங்கள், அந்த படை சொறி அதெல்லாம் கூட சரி செய்யும், பருக்கள் கூட நீங்கும். இது மாதிரி ஏகப்பட்ட பலன்கள் வந்து இந்த மூலிகைகள் இருக்குது. இது நிறைய இடங்கள்ல கிடைக்கும், பார்த்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஸோ இது மாதிரி இருக்கும் இதோட மூலிகை. இதை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி. Thank you, thank you so much.